Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற seesaw படத்தோட விமர்சனம். seesaw seesaw அப்படின்னா ஒரு விளையாட்டு, உங்களுக்கு தெரியும். இந்த பொது பூங்காக்கள்லாம், சிறுவர் பூங்காக்கள்லாம் மேலேயும் கீழேயும் ரெண்டு பக்கமும் ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் ஏறிட்டோம்னா மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும் இல்லைங்களா, அதுதான் seesaw. அதேமாதிரி ஒரு மனிதனுக்கு இரு மனநிலைகள், சில சமயத்தில் அது கொஞ்சம் ப்ராப்ளமான மனநிலை இருக்கும் இல்லையா, அதை விளக்குற விதமாக தான் இந்த படம் வந்து சீசான்னு இந்த படத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. படத்தில் ஹீரோ நிஷாந்த் ரூசோவுக்கு வந்து பைப்போலார் டிசீஸ் அப்படின்ற அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மனப்பிறழ்வு, அது ஒரு வியாதி இருக்குது. அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த பெண்ணும் அவரும் கல்யாணம் ஆன சில நாட்கள்லேயே பெரிய தொழிலதிபர், இளம் தொழிலதிபர் காணாமல் போயிடுறாங்க. காணாமல் போன அவங்கள யார் என்ன பண்ண, கடத்தி வச்சுருக்காங்களா இல்லை கடத்தி கொன்னுட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக வர்றாரு நட்டி நடராஜ். அவர்கிட்டேருந்து தான் கதையே ஆரம்பமாகுது. ஒரு வித்தியாசமான போலீஸ் ஆஃபீஸர் நட்டி நடராஜ் கூட நம்ம ஆதேஷ் பாலா அவர் சப் இன்ஸ்பெக்டராகவும் கார் டிரைவராக கேட்ரிங் ராஜ்குமாரும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் இன்னும் சில போலீஸும் சேர்ந்து நம்ம மணிமாறன் உள்ளிட்ட போலீஸ்லாம் சேர்ந்து இந்த கேஸை எப்படி துப்பி சாரி இந்த கேஸை எப்படி துப்பு துலக்கிறாங்க அப்படிங்கிறதும், இந்த கேஸில் வந்து காணாமல் போன இந்த இருவரில் ஒருவராவது உயிர் பிழைத்தார்களா இல்லையா, அந்த காணாமல் போன பெண்ணோட நிலை என்ன ஆச்சு, அதுக்கு காரணமானவங்க யார், காணாமல் போன கணவர் கிடைத்தாரா மனைவி கிடைத்தாரா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் நமக்கு பல ஆங்கிளில் பல பேர் மேலே சந்தேகத்தை கிளப்பி விட்டு கடைசியில் எதிர்பாராத ஒரு கேரக்டரை வந்து உட்புகுத்தி இவன் தான் கொலையாளி, ஏன் கொன்னான் எதுக்கு கொன்னான் அப்படிங்கிறப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் கேம்பிளிங் அதுக்கு அடிக்டான ஒரு கேரக்டரு இங்கே இவங்களை என்ன பண்ணுது, ரெண்டு பேருமே அவன் கொன்னுறானா கணவன் மனைவி இருவரையும், இல்லை ஒருத்தரை மட்டும் கொல்றானா, ஏன் கொல்றான், என்ன என்ன காரணத்துக்காக கொல்றாங்கிறத வித்தியாசமாக விறுவிறுப்பாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் அவ ஒரு கொலை இல்லை ரெண்டு கொலை விழுது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாலும் கொலை செய்யப்படுறாரு அந்த ஆன்லைன் அடிக்டட் கேரக்டர்னால. அந்த கேரக்டரில் ஆர்எஸ்ஆர் ரவின்னு ஒரு புதுமுகம், சின்ன பையன் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாப்புல. அதேமாதிரி ஹீரோயினாக பாடினி குமார், அதேமாதிரி நிஷாந்த் ரூஷோ அவர் வந்து சில படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் இளம் தொழிலதிபராக கொஞ்சம் மென்டல் கேரக்டரில், அதாவது மனநிலை பாதிக்கப்பட்ட கேரக்டரில் வேறு லெவலில் ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்கிறாரு. சில இடத்துல நமக்கே பயமாக இருக்குது, அப்படி பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த படத்தில் இன்னும் பலர் இருக்கிறாங்க. நிஷாந்த் ரூசோவோட வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தர், அதே மாதிரி நிஷாந்த் ரூசோவோட நண்பராக மூர்த்தின்னு ஒருத்தர். அவர் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணுறது இல்லாமல் எம்பாமிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இறந்த உடல்களை பதப்படுத்துகிற அந்த தொழில்நுட்பத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. அவரை வச்சு இவருக்கு நண்பராகவும் இருக்கிறாரு. ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா படித்தவங்கன்னு சொல்லி அவரை இந்த பாடி காணாமல் போன காசு கேஸில் எப்படி உள்ளே கொண்டு வராங்க, எம்பாமிங்னா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறதுல இந்த படத்தோட இயக்குனர் தன்னையும் ஒரு விஷயாதியாக காட்டிக்கிறது இல்லாமல் முன்பாதியை கொஞ்சம் ஒரு மாதிரி எடுத்திருந்தாலும் பின்பாதியை சீட்டை விட்டு நகர விடாமல் நம்மளை சீட்டோட கட்டி போடுற மாதிரி படத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. நட்டி நடராஜ் முன்பாதியில் கொஞ்ச நேரம் வந்தாலும் பின்பாதியில் படம் முழுக்க இருக்கிறாரு. அதுவும் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வேறு லெவலில் சிகரெட்டும் கையுமா ஒரு ரஜினி ரசிகர், ரஜினி ஸ்டைலில் கலக்கி இருக்கிறாரு. அதேமாதிரி ஆதேஷ் பாலா அவரும் அசத்தி இருக்கிறாப்புல. அது மாதிரி இன்னும் பலர் மணிமாறன் உள்ளிட்ட எல்லோருமே இந்த படத்தில் வந்து சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் அந்த பாடினி குமார் ஆகட்டும், ரூசோ கதையோட முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரத்தில் அந்த பெண் பார்த்திங்கன்னா இயல்பான நடிப்பு, ஒரு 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 ஹோம்லிக்கும் பொருந்துவாங்க, செக்ஸிக்கும் பொருந்துவாங்க. அப்படி ஒரு பெண்மணி கரலிங்கரோட அசத்தி இருக்கிறாங்க. நிசாந்தோட நண்பராக வர்ற மூர்த்தி, வீட்டில் வேலை செய்வராக வர்ற மாஸ்டர் ராஜநாயகம், அது மாதிரி சப் இன்ஸ்பெக்டர் இடத்துல வந்திருக்காங்க ஆதேஷ் பாலா, அது மாதிரி அரவிந்த்ராஜ் அப்பா கேரக்டரில் இந்த பாடினி குமாருக்கு அப்பாவாக வர்ற அந்த அரவிந்த்ராஜ் இயக்குனர், பெரிய இயக்குனர் அவர். இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு. இப்போ அவரை பார்த்தீங்கன்னா சின்ன திரை பெரிய திரை எல்லாத்துலேயும் வியாபத்தி இருக்கிறாரு அரவிந்த்ராஜ். அப்படி ஒரு இயக்குனர் இப்படி ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறது உண்மையாக சிறப்பாக இருக்குது. அது மாதிரி இந்த படத்தில் வந்து சரண்குமாரோட இசையில் உண்மையாக எல்லா பாட்டுமே கேட்குற மாதிரி இருக்குது. அது மாதிரி இந்த படத்தோடைய ஒளிப்பதிவு ஒளிப்பதிவாளர் ரெண்டு பேர் இருக்காங்க, பெருமாள் மற்றும் மணிவண்ணன் ரெண்டு பேர். ரெண்டு பேருமே சிறப்பாக அந்த படத்துக்கு கூடுதல் பலம் சேர்க்குற மாதிரி ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. கிரைம் த்ரில்லர் ஜானர் கதை கொஞ்சம் சஸ்பென்ஸும் நிரம்பி இருக்குது. ஆனாலும் அதை அழகாக வில்சி ஜே சசி வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. முன்பாதியை விட பின்பாதி கிரிப்பாக இருக்குது. இந்த படத்தை டாக்டர் கே செந்தில்குமார் கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறாரு. விடியல் பிக்சர்ஸுங்கிற பேனரில் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அவரும் இதில் ஒரு கேரக்டரில் இந்த பைப்போலா டிசார்டர்னால் என்னங்கிறத விளக்க வர்ற கேரக்டரில் வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாரு. உண்மையாகவே படத்தில் வந்து மூணு விஷயங்கள், ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்கினா என்னாகும், எம்பாமிங்னா என்ன, இறந்த உடலை பதப்படுத்துகிற முறை, அதே மாதிரி இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அழகாக சொன்னதில் டாக்டர் கே செந்தில்குமார் ஆகட்டும், அவர் தான் அந்த படத்துக்கு கதை, அவர் தான் தயாரிப்பாளர். அது இல்லாமல் இந்த படத்தை அவர்கிட்ட ஒரு பேஷண்ட்டாக போய் இவ்வளோ பிரமாதமாக இயக்கியிருக்கிற குணா சுப்பிரமணியம் ஆகட்டும், ரெண்டு பேருமே உண்மையாக விஷயாதீங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சில இடங்கள் போர் அடிக்குது, அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இப்படி ஒரு அழுத்தமான கதையை இப்படி மூணு முக்கியமான விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறதுல வேறு லெவலில் இருக்குது. குணா சுப்பிரமணியம் கிரைம் த்ரில்லர் கதையில் இப்படி ஒரு விழிப்புணர்வு விஷயங்களையும் சொல்லி செகண்ட் பார்ட்டுக்கும் லீடு கொடுத்து படத்தை முடிக்கிறது சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் வந்து என்ன ஒன்றுன்னா, அந்த எம்பாமிங் செஞ்சால் ஒரு உடல் வந்து நாலஞ்சு நாள் தான் பதப்படுத்தப்பட்டு நல்ல நிலையில் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் அழுக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதை டீட்டெயிலாக கிளைமாக்ஸில் காமிக்காமல் எண்டு கார்டு போடுறது நமக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை தந்தது. ஆனால் அந்த பாடி யாரோடது, யாரை யார் கொன்னா அப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. உண்மையாக நான் சொன்னால் அது சஸ்பென்ஸ் போயிடும். மொத்தத்தில் இந்த seesaw படம் சிறுவர்களுக்கான விளையாட்டுடைய பேரை விளையாட்டோட பேரை வச்சுருக்குது. ஆனால் பெரியவர்களுக்கான ஒரு பிரமாதமான படம். முன்பாதியை நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பின்பாதியை உண்மையாக சீட்டோட நுனியில் அனுபவித்துட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயன் நான் வந்து பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.